இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பொதுவான சில விதிகளை நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த பொதுவான விதி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சில ஜாதகங்கள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா காமனாக இருக்கும். காமனாக இருக்கும் அப்படின்னா ஒரு ஜாதகத்தை நம்ம எடுத்து பார்க்கும்போது எடுத்து பார்க்கும்போது ஒரு நிலையான பாவம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. புரியுதாங்கண்ணே? புரியுதா?
ஆ புரியுதுங்க சார்.
இப்போ இந்த நிலையான பாவம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொடுப்பனையை பாருங்க. கொடுப்பனை வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நீங்க பார்த்துருங்க. அவர் உயிர் பற்றான பாவகமா பொருள் பற்றான பாவகமா அப்படிங்கிறத நீங்க முதல்ல பார்த்துருங்க. ஒரு கொடுப்பனை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று இந்த பாவத்தில் தொடர்பு பெற்றுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அது நின்ற நட்சத்திரம் உப நட்சத்திரம் எல்லாமே ஒற்றைப்படை பாவத்தில் போயிடுச்சு அப்படின்னா அவங்க உயிர் பற்றான ஜாதகம். இது வந்து ஏற்கனவே கேபி படித்த அன்பர்களுக்கு இது சாதாரணமான விஷயம். புதுசாக பழகிற அன்பர்கள் அல்லது வந்து பாரம்பரியத்திலிருந்து கேபி மெத்தடு என்னங்கிறது தெரியாமல் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு இது கொஞ்சம் புதுசாக இருக்கும். என்னடா நம்பர் சொல்கிறாங்க அப்படிங்கிறது புதுசாக இருக்கும். அதே போல் ஒரு கொடுப்பனை வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் பாவக தொடர்பு பெற்றுச்சு அப்படின்னாலே நிச்சயம் ஜோதிடம், ஆன்மீகம், கலை, அரசியல்ல கண்டிப்பா அவங்க ஈடுபட்டே தீருவாங்க. அவங்க ஜோதிடர் தான் ஆகணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. அவங்க வந்து அரசியல்ல இருக்கிறவங்கள நான் பார்த்திருக்கேன், சினிமா துறையில இருக்கிறவங்கள பார்த்திருக்கேன், கலை சம்பந்தமான துறையில இருக்கிறத பார்த்திருக்கேன், ஆன்மீகத்துல அதிக ஈடுபாடு உள்ளவங்களையும் நான் பார்த்திருக்கேன். இப்ப இந்த கொடுப்பனை வந்து ஃபர்ஸ்ட் லக்கண கொடுப்பனை ஒற்றைப்படை பாவத்துல தொடர்பாயிடுச்சு அப்படின்னா அவங்க நிச்சயம் ஏதாவது ஒரு கலையை கத்துக்கிட்டு தீருவாங்கிறது விதி. இது முதல் ரகம். இரண்டாவது ரகம் என்ன அப்படின்னா கொடுப்பனை வந்து அஞ்சாம் பாவத்தை தொடர்பே வைக்கல. கொடுப்பனை அஞ்சாம் பாவ தொடர்பே வைக்கல. அப்படி இருக்கும்போது நடக்கும் திசை இருக்கு இல்லையா, நடக்கும் திசை, அந்த நடக்கும் திசை வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாம் பாவத்தை தொடர்பு பட்டுருச்சுன்னா அந்த தற்காலிகம் ஜோதிடம்னா என்ன அப்படிங்கிற ஆர்வம் அவங்களுக்கு வரும்.
ஆமாம் சார். ம்
அப்ப அந்த தற்காலிகமா அஞ்சாம் பாவத்தோட ஜோதிடம்னா என்ன அதை தெரிஞ்சு கொள்ளக்கூடிய ஆர்வம் இருக்கும். அந்த ஆர்வம் கரெக்டா அந்த திசை இருக்கிற வரைக்கும் தான் இருக்கு. அதுக்கப்புறம் அதை விட்டுட்டு வேற லைன்ல போறதையும் நான் பார்த்திருக்கேன்.
ம் சரிங்க சார்.
புரியுதுங்களா? அப்ப இப்ப ஒரு ஜாதகத்தை நம்ம எடுத்து பார்க்கும்போது கொடுப்பனை ரீதியா வரக்கூடிய அஞ்சாம் பாவத்துக்கும் திசை ரீதியா வரக்கூடிய அஞ்சாம் பாவத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. இப்ப திசை ரீதியா வரக்கூடியது தற்காலிகம் தான் ஜோதிடத்து மேல நாட்டம் இருக்கும். ஆனா கொடுப்பனை எப்படி இருக்கோ அந்த எண்ண அலைக்குள்ளதான் அவங்க இருக்கிறாங்க. சொல்றது புரியுதானே?
புரியுது சார்.
இதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எல்லாரும் ஜோதிடம் முதல்ல படிக்க முடியாது.
ஆர்வலர்கள் வேற, ஜோதிடம் வந்து எனக்கு தெரியும் சொல்றது வேற, அதே மாதிரி ஜோதிடர் அப்படிங்கிறது வேற, ஜோதிடரை தொழிலா செய்யறது வேற. இப்படி ஒவ்வொன்றுக்குள்ளேயும் வித்தியாசங்கள் இருக்கு. இப்போ உதாரணம் அரசியல் எடுத்துக்கோங்க. ஐந்தாம் பாவம் என்பது அரசியல். இந்த அரசியலை நீங்க பாத்தீங்க அப்படின்னா டீ கடை முதற்கொண்டு எல்லா இடத்துலயும் அரசியலை பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப அவங்க அரசியல்வாதியா? அரசியலே முழு நேர தொழிலா செஞ்சுட்டு இருக்கிறாங்க, அவங்க தான் அரசியல்வாதி இல்லையா? அப்ப ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. அதே போல நம்ம ஒரு ஜாதகத்தை நம்ம எடுத்து பார்க்கும்போது எப்படி இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கொடுப்பனக்குள்ள அஞ்சாம் பாவம் இருக்கு, ஓகே. திசைக்குள்ள அஞ்சாம் பாவம் இருக்கு, நடக்கிற திசையில அஞ்சாம் பாவம் இருக்கு, எல்லாம் ஓகே. எல்லாத்தையும் விட கொடுப்பனை அஞ்சாம் பாவத்தை தொடர்பு பற்றாலும் சரி, அல்லது ஐந்தாம் பாவகம் கொடுப்பனையை நம்ம பிரிச்சு பார்க்கணும். ஒரு அஞ்சாம் பாவங்கிறது ஜோதிடம், ஆன்மீகம், கலை, அரசியல், இது பூராமே அஞ்சாம் பாவம் தான். அந்த அஞ்சாம் பாவ புத்திநாதன் ஒன்னு அஞ்சு ஒன்பது தொடர்பு பெற்றிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அரசியல் அரசியலுக்குள்ள போனாலும் புரோஜனம் இல்லை, ஜோதிடத்தை அவங்க கத்துக்கலாம், ஆனா தொழிலா செய்ய முடியாது. ஏன் அப்படின்னா அஞ்சு வந்து ஒன்னு அஞ்சு ஒன்பது தொடர்பு ஒற்றைப்படை பாவமா வந்துடுச்சு. அவங்களால ஒரு ஜோதிடத்தை வந்து நல்லா கத்துக்க முடியும். அதாவது எப்படின்னா ஆணித்தனமா எந்த புக்கு கொடுத்தாலும் அவங்க வந்து படிச்சுக்குவாங்க, எந்த புக்கு கொடுத்தாலும் அவங்க நல்லா படிச்சிருவாங்க. இதுவே கொடுப்பனை வந்து ஒன்னு அஞ்சு ஒன்பது அல்லது ஒன்னு மூணு அஞ்சு ஏழு பதினொன்று தொடர்பு பெற்று அது நின்ற நட்சத்திரம் நாலு எட்டு பத்து வந்தாலோ அல்லது ரெண்டு நாலு ஆறு பத்து வந்தாலோ அவங்களும் ஜோசியர் தாங்க, அவங்களும் ஜோசியம் தெரியும். அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஜோதிட ரீதியா அஞ்சாம் பாவகம் எப்பொழுது ரெண்டு ஆறு பத்து அல்லது ரெண்டு நாலு ஆறு பத்து தொடர்பு கொள்ளுதோ ஜோதிடத்தையே அவங்க தொழிலா செய்ய முடியும். நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு?
புரியுங்க சார்.
ஜோதிடத்தையே அவங்க தொழிலா செய்ய முடியும், ஜோதிடத்துல வருவாய் எடுக்க முடியும். அஞ்சாம் பாவகம் யாருக்கு வந்து ரெண்டாம் பாவகம் தொடர்பு கொள்ளுதோ ஜோதிடம் ரீதியா அவங்களுக்கு பண வரவு வந்துகிட்டே இருக்கும். ஆறு பத்து தொடர்பு இருக்குன்னா அதே சர்வீஸா செய்வாங்க, அதுவே கௌரவ அந்தஸ்தும் கொடுக்கும், அதுவே தொழிலாவே இருக்கும் அவங்களுக்கு. அப்ப அந்த பாவம் அவங்களுக்கு ஒரு நல்ல பாவம். இப்ப இப்படி இருக்கும்போது யாருக்கு அஞ்சாம் பாவம் எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்ளுதோ, யாருடைய ஜாதகத்துல அஞ்சாம் பாவகம் எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்ளுதோ இந்த ஜோதிட ரீதியா அவங்க ஒரு அசிங்க அவமானம் அடைஞ்சே தீருவாங்க. அதே மாதிரி அரசியல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அஞ்சாம் பாவகம் நாலு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொண்டுச்சுன்னா அரசியலை விட்டு முழுசா அவங்க விலகிடுவாங்க. அல்லது அஞ்சு நாலு எட்டு பத்து பன்னெண்டு அல்லது அஞ்சு நாலு பத்து பன்னெண்டு இந்த மாதிரி பாவக தொடர்பு பெற்றா அரசியலை விட்டு அவங்க ஒதுங்க வேண்டிய சூழலை அது கொடுத்துரும். இப்ப இதே அரசியல்ல ஐந்தாம் பாவம் நாலு பத்து தொடர்பு கொள்ளுதுன்னு வச்சுக்கோங்களேன். அஞ்சாம் பாவம் நாலு பத்து தொடர்பு கொள்ளுது அப்படின்னா அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா அவங்களும் அரசியல்வாதி தான். எப்படிப்பட்ட அரசியல்வாதி தெரியுமா அவங்க? அவங்க வந்து மக்களை சந்திக்க மாட்டாங்க, மக்களை சந்திக்கவே மாட்டாங்க. ஆனா அவங்க எப்படி இருப்பாங்கன்னா ஒரு அரசியல்ல ஒரு கௌரவ போஸ்ட் கிடைச்சிருக்கும்.
ஆளுநர் மாதிரி.
ஆமா, நான் இவர் வந்து மாநில தலைவர், மாவட்ட தலைவர்னு ஒரு போஸ்டிங்கை வாங்கி வச்சுக்கிடுவாங்க, மக்களை சந்திக்க மாட்டாங்க. அது ஒரு கௌரவ போஸ்ட் மட்டும்தான் அவங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கும். அதே போல இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த ஜோதிடத்துல ஜோதிடத்துல ஐந்தாம் பாவகம் ஒன்னு பத்து தொடர்பு கொள்ளுதுன்னு வச்சுக்கோங்க. இந்த அஞ்சாம் பாவம் ஒன்னு பத்து தொடர்பு கொள்ளுது அப்படின்னா இந்த ஜோதிடத்துறையில அவர்கள் வந்து புகழ்பெற்ற ஜோதிடர்.
ம்.
சினிமா நடிகர் அப்படின்னா அவர் தான் நம்பர் ஒன் சூப்பர் ஸ்டார். ஏன்னா அஞ்சாம் பாவம் ஒன்னு பத்து தொடர்பு கொள்ளுதுல, அப்ப ஐந்தாம் பாவம் ஒன்னு பத்து தொடர்பு கொள்ளும் பொழுது அவங்க ஒரு கௌரவ அந்தஸ்து அடைகிறாங்க அஞ்சாம் பாவக ரீதியா. ஏன்னா அஞ்சு ஒன்னு பத்து தொடர்பு கொள்ளுது. இது வந்து பாத்தீங்கன்னா பொதுவான ஒரு பலன். இப்ப நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறது பாவ தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு பொதுவான பலன். இது காலச்சக்கர ரீதியா மாற்றங்கள் அடையும், ஸ்தரஸ்தர உபய ரீதியா ஒரு மாற்றங்கள் அடையும், பஞ்சபூத ரீதியா ஒரு மாற்றம் அடையும், நீண்ட ராசி குறுகிய ராசி ரீதியா ஒரு மாற்றம் அடையும், நட்சத்திர ரீதியா ஒரு மாற்றம் அடையும். புரியுதுங்களா? அப்ப இதை பூரா உள்ள வச்சு பார்க்கும் போதுதான் அது ஒரு தெளிவான பலன் எப்படி நடக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும்.
புரியுது சார்.
ஒண்ணு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நீங்க ஒரு ஜாதகத்தை எடுத்து நீங்க பாக்குறீங்க அப்படின்னாலே நிலையான பாவம்னு ஒண்ணு இருக்குங்க. அந்த நிலையான பாவத்தை நம்ம முதல்ல செக் பண்ணணும். இப்ப ஒரு உதாரணம், நிலையான பாவங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ஆறு ஏழு பத்து. இது ஒரு மனிதனுடைய நிலையான பாவம். எப்படி ஒரு மனிதனுடைய நிலையான பாவம் அப்படின்னா, இந்த ஜென்மத்துல இந்த ஜென்மத்துல பணங்காசு வேணும்ல, இந்த பணங்காசு அவருக்கு நல்லா இருக்கான்னு முதல்ல பார்க்கணும்.
ஆமாம் சார்.
தனநிலை வரவுகள் அவருக்கு எப்படி இருக்கு, அது நல்லா இருந்தா பண பஞ்சாயத்து இந்த ஜென்மத்துல வராதுல்ல. அப்படின்னா தனநிலை எப்படி இருக்கணும், ஒரு கொடுப்பனை எப்படி இருக்கணும் அப்படின்னா வளரும் பாவத்துல இருக்கணும். ரெண்டாம் பாவம். இந்த ரெண்டாம் பாவம் ரெண்டு நாலு ஆறு பத்து அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இரட்டைப்படை பாவத்தோட தொடர்பு கொண்டால் தனநிலை அவருக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். அதுவும் இல்லாம அது ரெண்டாம் படம் சரமா இருந்தா இன்னும் விசேஷம். அந்த ரெண்டாம் படம் சரமா இருந்தா தனநிலை நாளுக்கு நாள் வளர்ச்சி அடைஞ்சு போயிட்டே இருக்குமா? அப்ப அந்த ரெண்டாம் பாவம் நல்லா இருக்கணும். அதே ரெண்டாம் பாவம் தப்பித்தவறி ஒன்பதாம் பாவத்தோட தொடர்பு வைக்கக்கூடாது. ரெண்டாம் வீட்டுக்கு ஒன்பதாம் பாவம் எட்டாம் பாவம் இல்லையா? அப்ப தனநிலை சிக்கல் அடைவார். அப்ப இந்த ஜென்மத்துல அவருக்கு பண பஞ்சாயத்து இருந்துகிட்டே இருக்குங்கிறது ரெண்டாம் பாவம் காட்டுது. அதுவே ரெண்டாம் பாவம் அஞ்சு ஏழு பதினொன்னு இந்த மாதிரியான ஒரு பாவத்துல தொடர்பு கொண்டுருச்சு. இந்த ரெண்டு அஞ்சு ஏழு பதினொன்னு தொடர்பு கொண்டா என்ன நடக்கும்? ரெண்டுங்கிற தனநிலை ஐந்தாம் வீட்டுக்கு போகும்போது வளரா பாவமா போகுது, ஏழாம் வீட்டுக்கு ஆறாம் மாறுது.
பதினோராம் பாவம் பத்தா வருது. அப்ப தனநிலையில அவருக்கு வளர்ச்சி இருக்காது. பண வரவு வந்துகிட்டு இருக்கும் போதே காரண காரியமின்றி பாதியிலே நின்று போகும். அப்படின்னா லக்கணம் சார்ந்த விஷயம் இருக்கு இல்லையா? இந்த லக்கணம் சார்ந்த விஷயத்தை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ரெண்டாம் வீட்டுக்கு லக்கணம் சார்ந்தது வந்து பாத்தீங்கன்னா கண் பல் தொண்டை இல்லையா? அது அஞ்சு ஏழு பதினொன்னோட தொடர்பு வைக்கும் போது அங்க கண் பல் தொண்டை சம்பந்தமானது ஆரோக்கியமா இருக்குன்னு சொல்லணும். இங்க பணப்பரவு சரியில்லை, ஆனா லக்கணம் சார்ந்த விஷயத்துல அது ஆரோக்கியமா இருக்கு. புரியுதுங்களா? அப்படி பிரிச்சு சொல்ல கத்துக்கணும். ஒண்ணு, இது ரெண்டாம் பாவம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறது. புரியுதுங்களா? அதே மாதிரி ஆறாம் பாவம். ஒரு மனிதனுக்கு ஆறாம் பாவம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. வேலை ஆறாம் பாவம் தானே.
ஆமாம் சார்.
அப்ப நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றவங்க ஆறாம் பாவகம் அவுட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்ப ஆறாம் பாவம் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்க ஜாதகத்துடைய கணக்கு பிரகாரம் நம்மகிட்ட ஜாதகத்தை தூக்கிட்டு வந்து என்ன செய்யறாங்க, சார் வேலையே கிடைக்க மாட்டேங்குது சொல்றாங்களா சொல்லலையா?
சொல்கிறாங்க சார்.
அப்ப இந்த இடத்துல ஆறாம் பாவம் அந்த ஜாதகருக்கு நல்லா இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அப்ப ஆறாம் பாவம் எப்படி தொடர்பு இருக்கணும்? ஆறாம் பாவம் ரெண்டு நாலு ஆறு பத்து இந்த மாதிரி பாவத்தோட தொடர்பு கொண்டா ஆறாம் பாவம் அங்க நல்லா இருக்குன்னு அர்த்தம். இதே ஆறாம் பாவம் ஒன்பதாம் பாவத்தோட தொடர்பு கொண்டுச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஆறாம் பாவம் ஒன்பதாம் பாவத்தோட தொடர்பு கொள்ளும் பொழுது ஆறாம் வீட்டுக்கு ஒன்பது நாலு வளரா பாவம் இல்லையா?
ஆமாம் சார்.
அப்ப இந்த ஜாதகத்துடைய கணக்கு பிரகாரம் அவர் வேலை பார்க்கும் இடத்தில் வளர்ச்சி என்பது கிடையாது அப்படின்னு தான் காட்டுது. புரியுதுங்களா? அப்ப ஆறாம் பாவத்தால அவருக்கு வளர்ச்சி இல்லை அப்படிங்கிறது இந்த ஜென்ம கர்மா.
புரியுது சார். ஆ.
அப்ப ஆறாம் பாவகம் ரெண்டு நாலு ஆறு பத்து அப்படின்னா வேலை ரீதியா இவருக்கு தன வரவு வருது. அது மட்டும் இல்ல, ஆறாம் பாவம் பிறருடைய உதவியும் கூட. சில பேர் பாருங்க, ஆறாம் பாவம் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு ஒன்பது தொடர்பு வச்சிருக்கோம். அவங்க எல்லாம் வேலையில நிலையா ஒரு இடத்துல இருக்கவே முடியாது. அவங்க நோட்டை கொண்டாந்து உங்கள்கிட்ட கேட்பாங்க, சார் என்ன சார் எந்த இடத்துலயும் என்னால நிலையா இருக்க முடியல சொல்றாங்கல்ல. அப்ப நிலையா எங்களால ஒரு இடத்துல இருக்க முடியல அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னாலே ஆறாம் பாவத்தை நீங்க எடுத்து பாருங்க. ஆறாம் பாவத்தோட நின்ற நட்சத்திரம் அஞ்சு ஒன்பது தொடர்பு பெற்றிருந்துச்சுன்னா அவங்க வேலையில நிலையா ஒரு இடத்துல இருக்க விடாது. அப்ப வேலை ரீதியா அவருக்கு பஞ்சாயத்து இருக்கு. அப்ப கொடுப்பன நிலையான பாவத்துல ஆறாம் பாவம் ரொம்ப முக்கியம் இல்ல.
ஆமாம் சார்.
அதே மாதிரி ஆறாம் பாவம் பிறருடைய உதவி ஸ்தானமும் கூட. அப்ப பிற உதவி ஸ்தானம்னா ஆறாம் பாவம் நல்லா இருக்கணும்ல.
ஆமாம் சார்.
நல்லா இருந்தா தான் பிறருடைய உதவியும் நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்கடுத்து ஏழாம் பாவம், இந்த சமூக உறவு. ஒரு உயர் உயர் அதிகாரின்னு சொல்றதும் ஏழாம் பாவம் தான், சமூக உறவும் ஏழாம் பாவம் தான், மனைவி அப்படிங்கிறது ஏழாம் பாவம் தான், பார்ட்னர்னு சொல்றது ஏழாம் பாவம் தான், பேங்க் வரவு செலவுன்னு சொல்றதும் ஏழாம் பாவம் தான். அப்ப அந்த ஏழாம் பாவம் நம்மளுக்கு நல்லா இருக்கணுங்க ஃபர்ஸ்ட். இப்ப ஏழாம் பாவம் நம்மளுக்கு கெட்டு போச்சு, நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு லக்னம் சார்ந்தும் சாராமலுமே கெட்டு போச்சுன்னு வச்சுங்களேன், சமூக உறவுல நல்ல ஒரு அங்கீகாரம் நம்மளுக்கு கிடைக்கவே கிடைக்காது இல்லையா? அப்ப சமூக உறவுல ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்கணும்னா ஏழாம் பாவம் நம்மளுக்கு முதல்ல நல்லா இருக்கணும்.
புரியுதுங்களா? இல்லாட்டி மறைமுக வாழ்க்கை, சமூக உறவை விட்டு ஒதுங்கியே இருக்க வேண்டிய சூழலை அது கொடுக்கும். புரியுதா? அதுக்கு அடுத்து பத்தாம் பாவம். இந்த நிலையான பாவகத்துல ரெண்டு நாலு ஆறு ஏழு பத்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், முக்கியமான பாவம். இப்ப பத்தாம் பாவம் லக்கணம் சார்ந்து வரக்கூடிய பத்தாம் பாவம் எப்படி இருக்குன்னா கௌரவ அந்தஸ்து. ஒரு மனிதனுக்கு பிறந்துட்டான் அப்படின்னா சாப்பாடு கூட இல்லாம இருந்துருவான், கௌரவம் இல்லாம ஒருத்தர் இருப்பானா?
இருக்க மாட்டேன்.
சுய கௌரவம் வேணும்னு எதிர்பார்ப்பான் இல்லையா?
ஆமாம் சார்.
அப்ப அந்த பத்தாம் பாவம் நல்லா இருக்கணும். இப்ப இந்த பத்தாம் பாவம் நல்லா இருக்கணும் அப்படின்னா அந்த பத்தாம் பாவம் எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பத்தாம் பாவம் ரெண்டு நாலு ஆறு பத்து இந்த மாதிரி பாவத்தோட தொடர்பு கொண்டா பத்தாம் பாவம் ஆரோக்கியமா இருக்கு, நல்லா இருக்கு. அப்ப அவர் தொழில் செய்யறதுக்கு யோகம் கொடுக்குது. அதே பத்தாம் பாவம் ஒன்னு அஞ்சு ஒன்பது தொடர்பு கொண்டுச்சு அப்படின்னா இந்த ஜென்ம கருமாவில பத்தாம் பாவ கொடுப்பன தொழில் செய்ய மறுக்கப்பட்டுள்ளது. அப்ப தொழில் செய்ய மறுக்கப்பட்ட ஒரு பாவகத்தை இவர் இந்த ஜென்மத்துல தொழில் செய்ய நினைச்சா தொழில் நடக்காது. இப்ப பத்தாம் பாவகம் அஞ்சு ஒன்பது தொடர்பு கொள்ளும் பொழுது பாத்தீங்கன்னா தொழில் வந்து அவருக்கு டோட்டலா அவுட் ஆயிடுது. அதே லக்கண கொடுப்பன ஒன்னு அஞ்சு ஒன்பது ஆகி பத்தாம் பாவம் அவுட் ஆயிருந்துச்சு அப்படின்னா அவருக்கு இந்த ஜென்மத்துல மரியாதை, சுயமரியாதைங்கிறதே அவருக்கு இருக்காது. எதா இருந்தாலும் விட்டு கொடுத்து செய்வார், கௌரவம் பார்க்கவே மாட்டார். புரியுதுங்களா? அப்ப நிலையான பாவம் ஒரு ஜாதகத்துக்கு நம்ம தெளிவா பார்த்துக்கிட்டு பலன் சொன்னோம்னா கரெக்டா இருக்கும். ஒண்ணு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இப்போ ஒரு ஜாதகத்தை நீங்க எடுக்கிறீங்க. ஒரு ஜாதகத்தை எடுக்கும்போது பன்னெண்டு பாவமும் சிறப்பா இருக்க இருக்கிறதுக்கு ஆட்கள் இல்லை.
இல்லை.
அப்ப ஒருத்தன் பிறந்துதான் வரணும். அதாவது வந்து பன்னெண்டு பாவமும் எனக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லணும்னா அது மனிதனுக்கு சாத்தியக்கூறே கிடையாதுங்க. பன்னெண்டு பாவமும் சரியாவே வராது. இப்ப லக்கண கொடுப்பன ஒரு ஜாதகருக்கு தொழில் செய்ய மறுக்கப்பட்டுருச்சு. ரெண்டாம் பாவ தனநிலையும் ஒருத்தருக்கு மறுக்கப்பட்டுருச்சு. நல்லா புரிஞ்சுங்க, ரெண்டாம் பாவ தனநிலையும் மறுக்கப்பட்டுருச்சு. ஆறாம் பாவம் சொல்லக்கூடிய வேலை வாய்ப்பு தொழிலையும் மறுக்கப்பட்டுருச்சு. ஏழாம் பாவகம் சமூக உறவு மட்டும் ஏத்துக்க வச்சிருச்சு. ஆனா பத்தாம் பாவகம் தொழில் செய்ய மறுக்கப்பட்டுருச்சு. இப்படி ஒரு ஜாதகம் உங்ககிட்ட வருது. நான் சொல்றது புரியுதா?
புரியுது சார்.
அப்ப நீ இந்த ஜென்மத்துல பிறந்தது வேஸ்ட்னு சொல்லுவீங்களா? என்னுடைய கேள்வி, இத்தனை பாவகமும் அவுட் ஆயிடுச்சு, அப்ப இந்த ஜென்மத்துல நீங்க பிறந்தது வேஸ்ட்னு சொல்லுவீங்களா? கிடையவே கிடையாதுங்க. எந்த பாவகம் அவருக்கு நல்லா இருக்கு அப்படிங்கறத நம்ம முதல்ல அனலைஸ் பண்ணணும். இப்ப உதாரணம் அஞ்சாம் பாவத்தை நீங்க தேர்வு செய்றீங்க. இவருக்கு வந்து லக்கண கொடுக்கணும் அவுட் ஆயிடுச்சு, ரெண்டாம் பாவகத்துடைய தனநிலை பொருளாதாரம் அவுட் ஆயிடுச்சு. அதே இது பாத்தீங்கன்னா ஆறுங்கிற வேலைக்கு போனாலும் அவர் ஒரு இடத்துல வேலை பார்க்க முடியலங்கிறத காட்டிருச்சு. ஏழுங்கிற சமூக உறவு தான் நல்லா இருக்கு. பத்துங்கிற சுயதொழில் செய்யக்கூடிய யோகமும் இல்லை. இப்ப அஞ்சாம் பாவத்தை நீங்க பாக்குறீங்க. அஞ்சாம் பாவ கொடுப்பனை அவருக்கு எப்படி இருக்குன்னா, அஞ்சாம் பாவகம் ரெண்டு ஆறு பத்து அல்லது ஐந்தாம் பாவகம் ரெண்டு நாலு ஆறு பத்து தொடர்பு பெற்று பொருளாதாரத்துக்கு நல்லா இருக்கு. அப்ப அஞ்சாம் பாவகங்கிற ஜோதிடம் ரீதியா தனவரவு அவருக்கு வருமா வராதா?
வரும் சார்.
கண்டிப்பாக வரும்.
இங்க ஒரு சந்தேகம் வரும். அஞ்சாம் பாவகம் இங்க நல்லா இருக்கு அண்ணே, நீங்க ஜோதிடத்தை எடுத்து பண்ணுங்க, முதலீடு போட வேண்டாம். அப்ப ஜோதிட ரீதியா உங்களுக்கு பணம் வரப்போது, ஜோதிட ரீதியா நீங்க கிளாஸ் எடுக்கலாம், நாலு பத்து ஜோதிட கிளாஸ் எடுக்கலாம். ஏன்னா முதலீடு இல்லாத தொழில். அப்ப இதை நம்ம செய்யலாம்னு நம்ம சொல்லிட்டோம். இந்த இடத்துல அஞ்சாம் பாவக ரீதியா நம்மளுக்கு பணம் வரவே தான் ஏற்பாடு பண்றோம். ஆனா கொடுப்பனை கொடுப்பனை தான், அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கணும். என்ன கொடுப்பனா கொடுப்பனை, இப்ப அஞ்சாம் பாவக ரீதிக்குள்ள நீங்க உள்ள போயிட்டீங்க, அஞ்சாம் பாவக ரீதியா உள்ள போயிட்டீங்க, உங்களுக்கு ரெண்டு நாலு ஆறு பத்து காட்டுச்சு. இப்ப ஐந்தாம் பாவக ரீதிக்குள்ள உள்ள போன உடனே உங்களுக்கு பணம் வரவை கொடுத்துருச்சு. ஜோதிடரா உட்கார்ந்துருக்கீங்க, உட்கார்ந்த உடனே உங்களுக்கு பணத்தை கொடுக்குது. அற்புதமான பாவம் அஞ்சாம் பாவம். அந்த பணத்தை என்ன செய்ய போறீங்கிறது ரெண்டாம் பாவம் வச்சிருக்கோம், கொடுப்பனை வச்சிருக்கோம். ஆனா கொடுப்பனை விட்டு ரெண்டாம் பாவம் விட்டு இல்லையா, இங்க பண வரவை கொடுக்கறது வரைக்கும் தான் அஞ்சாம் பாவத்துக்கு தெரியும். அந்த பணத்தை என்ன செய்ய போறீங்கிறது ரெண்டாம் பாவம் வச்சிருக்கு. ஸோ ரெண்டாம் பாவ கொடுப்பனை என்னவோ அது போலதான் பணம் விரயமாக போகுது. புரியுதா உங்களுக்கு?
புரியுது.
ஆனா நம்ம கிட்ட வரக்கூடிய அன்பர்களுக்கு நம்ம கிட்ட வரக்கூடிய அன்பர்களுக்கு ஜோதிடம் கத்துக்கக்கூடிய ஒரு அன்பர்களுக்கு நான் சொல்ற ஒரே ஒரு விதி என்னன்னா, லக்கண கொடுப்பனையை நான் ஃபர்ஸ்ட் பார்ப்பேன், ரெண்டாவது ஐந்தாம் பாவ கொடுப்பனையை பார்ப்பேன், ரெண்டாம் பாவ கொடுப்பனை பேச்சு இல்லையா அது எப்படி இருக்குன்னு பார்ப்பேன். இதை பார்க்காம ஜோதிடம் யார் வேணாலும் கத்துக்கலாம் அப்படின்னா அது பேர் வியாபாரம்.
நல்ல பதில் சார்.
ஜோதிடத்தை யாரு வேணாலும் கத்துக்கலாம்னு நான் விளம்பரப்படுத்துறேன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு பேர் வியாபாரம். அதை எப்படி கத்துக்க முடியும்? எப்படி கத்துக்க முடியும்? ஒரு ஜாதகத்தை கொடுப்பனை இல்லாம, அஞ்சாம் பாவ கொடுப்பனை இல்லாம, திசை இல்லாம ஒருத்தர் ஜோதிடர் கத்துக்க முடியாது. ஆனா ஒருத்தருக்கு திடீர்னு ஒரு ஆர்வம் வரும். ஆர்வலர் வேற, ஜோதிடர் வேறன்னு சொல்லிட்டேன். இப்ப உதாரணம் ஒரு ஜோதிடமே நீங்க எடுத்துக்கோங்க. அஞ்சாம் பாவகம் இந்த ஜோதிடத்துல கத்துக்கிறதுலயும் ரெண்டு வகை இருக்கு. அதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். ஜோதிடம் கற்றுக்கொள்வதில் இரண்டு வகை இருக்கு. ஒன்னு மூணு அஞ்சு ஏழு பதினொன்னு ஈடுபாடாகி அது ரெண்டு நட்சத்திரமும் ஒன்னு மூணு அஞ்சு பதினொன்னு கொடுப்பனை வந்துருச்சுன்னா அந்த நபர்களுக்கு அஸ்ட்ராலஜி கத்துக்கக்கூடிய அந்த நபர்களுக்கு எந்த புக்கை நீங்க தூக்கி போட்டாலும் விடிய விடிய படிச்சு அந்த புக்ல இருக்கக்கூடிய விஷயத்த நல்லா ஸ்டோரேஜ் பண்ணக்கூடிய முதல் ரகம் அவங்க.
ம்
புரியுதுங்களா? அவங்க முதல் ரகம்.
புரியுது சார்.
இரண்டாவது ரகம் ஒண்ணு இருக்கு. அது என்ன தெரியுமா? ஒன்னு அஞ்சு ஏழு பதினொன்னு ஈடுபாடா காட்டி அது நின்ற நட்சத்திரம் நாலு எட்டு பன்னெண்டோ அல்லது நாலு ஆறு பத்து தொடர்பு கொண்டுருச்சு அப்படின்னா, விருப்பம் நாலு ஆறு பத்து இரட்டைப்படையை காட்டிருச்சுன்னா நீங்க எத்தனை புக்கை கொடுத்தாலும் அந்த புக்கை தூக்கி தலையில வச்சு தூங்குவாங்களே ஒழிய அந்த புக்கை எடுத்து அவங்க படிக்கவே முடியாது. அப்ப அவங்க எப்படின்னா கிளாஸ் போர்டில் எடுக்கும் போதே அவங்களுக்கு ஏறும், நம்ம பேசும் போதே அவங்களுக்கு ஏறும். அப்படின்னு என்ன அர்த்தம்? கண் வழி பார்த்து படிக்கும் ஆற்றலுடைய முதல் ரகம்.
அது ஒற்றைப்படை ரகம். ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று அவங்களுக்கு ஒரு புக்கை பார்த்தாலே அவங்களுக்கு புரியும். அவங்க கண்வழி பார்த்தா தான் அவங்களுக்கு அது தெரியும். இரண்டாவது ரகம் அஞ்சாம் பாவகம் ரெண்டு நாலு ஆறு பத்து இந்த பாவம் தொடர்பு பட்டுருச்சுன்னா அவங்களுக்கு செவி வழி ஏறுறதுதான் மனதில் பதியுமே தவிர புக்கில் பதி படிக்கிறது அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. சார் நீங்க என்ன சொல்றீங்களோ அதை முழுசா உள்வாங்கி நான் பலன் சொன்னேன்னு சொல்றவங்க தான் அதிகம். அவங்க ஜாதகத்தை பூரா நீங்க வாங்கி பார்த்தீங்க அப்படின்னா ஐந்தாம் பாவம் ரெண்டு நாலு ஆறு பத்து தொடர்பு வச்சிருக்கோம். அவங்களுக்கு அவங்க ஜாதகத்தை பார்த்த உடனே நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா? முதல்ல ஆசிரியர்னா யாருங்க? ஆசிரியர் வந்து மாணவருடைய குணங்களை புரிந்து நம்ம செயல்படுறது. நம்மளை குறை சொல்றது, நம்மளை இது பண்றது அது ரெண்டாவது. இது ஐந்து விரல் ஒரே மாதிரி கிடையாது. ஒரு தாய் வந்து தந்தை வந்து எல்லா பிள்ளைகளுக்கும் நல்ல பேர் எடுப்பது கடினம். எந்த குரு எவ்வளவு சொல்லி கொடுத்தாலும் பத்தலன்னு சொல்லி குறை சொல்றது நிறைய. நம்ம அந்த சப்ஜெக்டுக்குள்ள போல ஒருத்தர் எப்படி உள்வாங்குறார், எப்படி வந்து படிக்கிறார், இதை முதல்ல நம்ம நான் தெரிஞ்சுக்கணும். சொல்லிக் கொடுக்குற நான் தெரிஞ்சுக்கணும்ல. ஒன்னு மூணு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று தொடர்பு உள்ளவங்களுக்கு நான் புக்கை கொடுத்துக்கிட்டே இருப்பேன். படிங்க படிங்க. அவங்க எத்தனை புக்கு கொடுத்தாலும் படிப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு படிக்கும் ஆற்றல் தான். போர்டில் நீங்க என்ன இது பண்ணாலும் புக்கு இருக்குல்ல நான் பாத்துக்கிறேன்ருவாங்க. ஆனா ஐந்தாம் பாவகம் ரெண்டு நாலு ஆறு பத்து பன்னெண்டு தொடர்பு கொண்டவங்களுக்கு நீங்க எத்தனை புக்கை நீங்க பாட புக்கை கொடுத்தாலும் அந்த பாட புக்கு தலைக்கு தான் போகுமே தவிர அவங்க படிக்க மாட்டாங்க. ஆனா நம்ம போர்டில் நடத்தும் போது நல்லா ஏறும், ஒரு விஷயம் சொல்லும் பொழுது நல்லா ஏறும், புரியுங்களா? அப்ப அவங்க எப்படி இருக்கிறாங்க? அவங்களுக்கு செவி வழி தான் ஏறும். இதே தான் படிக்கும் மாணவர்களுக்கும். இப்போ உதாரணம் ஒரு டென்த்து பரீட்சை இப்போ முடிஞ்சிருக்கு. இந்த டென்த்து படிக்கிற மாணவர்களுக்கு நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கரெக்டா அவங்க ஜாதகத்தை வாங்கி பாருங்க. ரெட்டப்பட பாவகம் ஓடுதா? இப்ப இந்த ரெட்டப்பட பாவகம் ஓடுது அப்படின்னா அவங்க ஜாதகத்தை வாங்கி விடிய விடிய புக் எடுத்து பறியானா படிக்கவே மாட்டான். இந்த ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு ஒரு ஒரு குழந்தை டென்த்து படிக்கிற குழந்தை இருக்கு அப்படின்னா அந்த குழந்தை வந்து புக் எடுத்து படினா படிக்கவே படிக்காது. ஆனா இன்னைக்கு ஒன்பது மணிக்கு பரீட்சை ஆரம்பம்னா காலையில ஆறு மணிக்கு எந்திரிச்சு தான் படிப்பேன். இது நேச்சுரல். அப்ப அந்த ஜாதகரையும் படிக்க வச்சு பெரிய ஆளாக்கணும். என்ன செய்யணும்? அப்படிப்பட்ட ஒரு ஜாதகம் உங்க கைக்கு வருது. என்ன செய்யணும்னா கரெக்டா அந்த ஜாதகத்தை பார்த்துட்டு, தம்பி இங்க வா, இன்னைக்கு என்ன பாடம், அந்த பாடத்தை நீ சவுண்டா படிச்சு படி ரெக்கார்டு பண்ணு. போன்ல ரெக்கார்டு பண்ணி அதுக்கப்புறம் அந்த புக்கை எடுத்து வச்சுட்டு அந்த ரெக்கார்டிங்கை நீங்க காதுல கேளு, உனக்கு புரியும்னா சொல்லி பாருங்க. நான் ஒரு குறைஞ்சது ஒரு ஐம்பது பேர்த்த படிக்க வச்சு ஜெயிக்க வச்சிருப்பேன். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அவங்களுக்கு செவி வழி தான் ஏறும், கண் வழி ஏறாது. இரட்டைப்படை நபர் உள்ளவர்களுக்கு இது நிஜமா? கேபி படிச்ச அன்பர்கள் நீங்க ஒற்றைப்படையா இரட்டைப்படையா நீங்க செக் பண்ணி பாருங்க, நான் சொல்றது உண்மையா பொய்யான்னு தெரியும். இதுதான் அனுபவம்.
நான் சொல்றது புரியுதுங்களா?
புரியுது சார்.
இதுதான் அனுபவம். இதை எந்த புக்கில் போய் நீங்க பாப்பீங்க? என்னுடைய கேள்வி அதுதான். ஒரு சூத்திரம் எனக்கு தெரியும், அடிப்படை எனக்கு தெரியும், இந்த விதிகள் பூரா எனக்கு தெரியும், ஏன் பலன் பலன் வரல? மக்களை சந்திக்கும் போது மட்டுமே அந்த பலாபலன் அனுபவ பலாபலனா மாறிக்கிட்டே வரும். மக்களை சந்திக்காம எந்த ஒரு ஜோசியரும் ஜோசியர்னு சொல்லவே முடியாது. அடுத்த குரு மக்கள் இருக்கிறாங்க, அவங்க உங்களை தெளிவுபடுத்துவாங்க. ஒரு ஜாதகத்தை கொடுக்கும்போது அந்த ரூல் வந்து ஒரு மாடல், அவ்வளவுதான். நீங்க அனுபவம் பண்றீங்களே, அந்த அனுபவம் தான் உங்களை பெரிய ஆளாக்கும் இல்லையா? ஓ, மக்களுக்கு இப்ப கிராமப்புறத்துல இருக்கிறவங்களுக்கு கிராமப்புறத்துல இருக்கிற மாதிரியே நான் பலன் சொல்லணும். ஏன்னா என் ஊரு தேனி.